மாவட்ட செயலாளர் அவரிடத்தில் சொல்லி இன்றைக்கு அண்ணன் edapadiyar இடத்துல இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் வேலாயுதம் அவர்களே, அருமை பல்லாவரம் பகுதி கழக செயலாளர்களே, தாம்பரம் பகுதி கழக செயலாளர்களே, வெயில் அதிகமாக இருக்கு, தயவுசெய்து மன்னிக்க வேண்டும். வருகை தந்திருக்கின்ற அனைத்து நம்முடைய கழக நிர்வாகிகளே, மகளிரணி சேர்ந்தவர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான இந்த அனகாபுத்தூர் முன்னாள் செயலாளர் சகோதரர் துரைபாபு, நம்முடைய விஜயசங்கர், இன்னும் நம்முடைய அத்துணை பகுதி கழக செயலாளர்கள் அனைவருடைய பெயரும் தயவு செய்து சொன்னதாக கருதி கொள்ள வேண்டும். இங்கே வருகை தந்து இந்த கடும் வெயிலிலும் ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அருமை அண்ணன் தன்சிங் அவர்கள் இங்கே சிறப்பாக பேசினார்கள். இங்கே ஆர்ப்பாட்டம் அறிவித்த அப்புறம்தான் அந்த எம்எல்ஏ கருணாநிதி ஆகட்டும், மண்டல குழு தலைவர் ஆகட்டும், கவுன்சிலர்கள் ஆகட்டும் கூட்டம் போட்டு இந்த பாதாள சாக்கடை பணிகளை எப்படி முடிக்க வேண்டும், இந்த சாலை பணிகளை எப்படி முடிக்க வேண்டும் என்று அப்பதான் ஆலோசனை ஆரம்பிச்சானுங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால்தான் திமுகவுக்கு சூடு சொர்ணையே வருது, இல்லைன்னா வராது, இல்லைன்னா பேசிருக்க மாட்டானுங்க. அண்ணன் தன்சிங் சொன்னது போல் அப்பதான் பேசுறானுங்க. அதே போல நம்முடைய அருமை அண்ணன் சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் வந்து சிட்லப்பாக்கத்தில் போன வாரம் ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சேன் ஏரிக்கு. அப்பதான் அங்க வந்து தாமோ அன்பரசன் அந்த ஏரியை பற்றியும் அந்த அவர் சொன்ன பிரச்சனை பற்றி அப்பதான் வந்து ஆலோசனை பண்றான். இப்படி தாமோ அன்பரசன் ஆகட்டும், கருணாநிதி ஆகட்டும், எஸ் ஆர் ராஜா ஆகட்டும், அந்த மேயர் மேயர் ஒருத்தர் இல்லை இந்த ஊர்ல, நீங்க எல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. மேயர் கிடையாது, துணை மேயர் கிடையாது. ஏன்னால் செயல்படவே இல்லை மேயரும் துணை மேயரும். கவுன்சிலர்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரியல. மண்டல குழு தலைவர்களாம் ஏதோ பத்து ரூபாய் கட்சியா எடுத்துன்னு வீட்டுக்கு போறாங்களே தவிர மக்கள் பணியை யாருமே செய்வதில்லை. நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி காலம் ஐந்து ஆண்டுகள், பதினொன்னுல இருந்து பதினாறு, பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு, அந்த பத்தாண்டு காலம் எப்படி பணி செய்தோம் என்று மக்களுக்கு தெரியும். அந்த பதினொன்னுல இருந்து பதினாறு நான் அமைச்சராக இருந்து அண்ணா எம்எல்ஏ வந்தார், நம்ம இவர் வேலாயுதம் நகர்மன்ற தலைவராக இருந்தார். எப்படி இந்த பகுதியில் சுத்தி சுத்தி வந்தோம்னு உங்களுக்கு தெரியும். தினந்தோறும் ஏதாவது ஒரு பகுதியில் இந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில இந்த அனகாபுத்தூர், பம்மல், திருநெல்வேலி பகுதிகள் எல்லாம் எப்படி சுத்தி சுத்தி வந்து டைமே இருக்காது. அப்படி அம்மாவுடைய ஆட்சியிலே அம்மாவுக்கு பயந்து அம்மா வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால அம்மாவுக்கு பயந்து நம்முடைய கட்சி நிர்வாகிகள்லாம் எப்படி பணி செய்தார்கள் என்று பொதுமக்களுக்கே தெரியும். அந்த ஐந்து ஆண்டு காலத்துக்கு அப்புறம் அண்ணன் எடப்பாடி ஐந்து ஆண்டு காலம், அப்போ நம்முடைய அருமையண்ணன் மாவட்ட கட்சி செயலாளர்கள் எப்படி இங்கே பணி செய்தாலும் உங்களுக்கு தெரியும். இப்படி இந்த பத்தாண்டு காலம் இன்னும் அண்ணன் தஞ்சிகளை பேச நிறைய பேச, எவ்வளவு பட்டா, எவ்வளவு குடிநீர் தொட்டிகள், எவ்வளவு குப்பை தொட்டிகள், இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளை அருமையண்ணன் தன்சிங் எம்எல்ஏ அவர்கள் பண்ணியிருக்காருங்க. இதெல்லாம் சொல்லணும்னா வெயில் அதிகமாக இருக்கு இன்னைக்கு. எனவே நீங்கள் அத்தனை பேரும் இங்கே சிறப்பாக வருகை தந்ததற்கு உங்களுக்கு எல்லாம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த விடியா திமுக ஆட்சி இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம்தான். எனவே நாம் எல்லாம் சிறப்பாக பொதுமக்கள் மத்தியிலே இந்த ஆட்சியுடைய குறைகளை எடுத்து வீடு வீடாக சொல்ல வேண்டும். அவங்களுக்கு தெரியும், சொத்து வரியிலேருந்து கரண்ட் பில்லுலேருந்து மூணு வாட்டி ஏற்றிட்டான் கரண்ட் பில்லை.
கரண்ட் பில்லை மூணு வாட்டி ஏற்றி மக்கள் வந்து கொதிப்பில் இருக்காங்க. எனவே நிறைய குறைகளை நம்ம சொல்லி தான் தெரிஞ்ச நிலைமை மக்கள் இல்லை. எல்லாம் சொல்றாங்க edapadiyar ஆட்சி எவ்வளோ நல்லா இருந்துப்பா, அண்ணா ஆட்சி தான் நல்லா இருந்தது. இவன் சும்மா ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு மாசம் கொடுக்குறேன்னு அதோட ஒதுக்க முழு இதுவாக முழுசா கொடுக்கல. ஆனால் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு கரண்ட் பில்லு ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றிட்டான். சும்மா நூறு இரநூறு கட்ட ஏழைகளுக்கு கூட அவங்க பரிதாபம் பார்க்கல. அவங்களுக்கு கூட ரெண்டு மாசம் விட்டு ஆயிரம் ரூபாய் வரப்போகுது. ஏன்னா இப்படி வாங்கி தான் இப்படி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான் கரண்ட் பில்லை ஏற்றி. ஏன்னா இந்த ஆயிரம் ரூபாய் பெருசா மக்கள் நினைக்க கூடாது என்று நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கு வேண்டிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.